விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. அதே மாதிரி சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிகம். பொதுவாக ஒரு விருச்சிக ராசி அன்பர்களாக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், மைண்டு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, இன்றைக்கி ஒன்று செய்வாங்க, நாளைக்கு அதையே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தீர்க்கமாக முடிவு பண்ணுவாங்க. இனிமேற்பட்டு இதுதான் என்னுடைய வாழ்நாளின் லட்சியமே, இதை செய்கிறது தான் என்னுடைய குறிக்கோளே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. அடுத்த நாள் பார்க்கும்பொழுது இல்லை இல்லை அது வேண்டான்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாங்க. ஏன்பா நீ வந்து நேற்று அப்படி சொன்னியே அப்படின்னு கேட்டால் அது நேற்று இது இன்னைக்கு அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேபிள்னஸ் மைண்டு இல்லாதவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. இது வந்து ஒரு பெரிய குறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு கருத்து இருக்குது. ராகுவும் கேதுவும் உச்சமடையக்கூடியது விருச்சிக ராசியில், ராகுவும் கேதுவும் நீச்சமடையக்கூடியது ரிஷப ராசியிலன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பெருசாக ஒரு ப்ரூஃப் வந்து கிடையாது. இருந்தாலுமே விருச்சிக ராசி அன்பர்களின் குணாதிசயங்களை கவனிக்கும் பொழுது உன் ஒரு கவனமாக கவனிக்கும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே மைண்டு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு ஃபீனிக்ஸ் பறவைன்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சூரியன் வரைக்குமே கிட்ட கிட்ட அப்படியே பறந்து போயிட்டு நெருப்பில் எரிஞ்சு புகையாயிடுமா, திருப்பணும் புகையிலிருந்து அப்படியே கிளம்பி பறவையாக பறந்து வருமா. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாக விருச்சிகத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீரும் போர்வையும் ஏமாற்றமும் இல்லாத விருச்சிகத்தின் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா சப் சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னுடுவாங்க. ஆனால் உண்மையில் சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சாதிக்க பிறந்த ராசி அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா அந்த கண்ணீரும் அவங்களுடைய கம்பளமும் அந்த ஏமாற்றமும் வந்து அவங்கள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். யாருனால அவங்க அசிங்கப்பட்டாங்களோ அவமானப்பட்டாங்களோ அவங்க முன்னாடி நான் கோபுரத்தின் கலசத்தில் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சியோட செய்வாங்க. விருச்சிகத்தை பற்றி கண்டிப்பாக ஒன்று சொல்லியே ஆகணும். விருச்சிகத்தை பார்த்து வியந்த வியந்த ஒரு குணம் அப்படின்னே சொல்லணும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போது மீனத்தில் சனி பகவான் பயிற்சியாகியிருக்காரு. அதுவும் பஞ்சம சனியாக வராரு. பஞ்சம சனியாக வர்றாரு, அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அதனால் பஞ்சம சனி அப்படின்னு சொல்கிறோம். இவர் என்ன பண்ணுவார்? விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் என்னென்னலாம் பஞ்சங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே போக்கக்கூடியவர் ஆயிருக்காரு. ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்க போகிறாருங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க போகிறாரு. சனி பகவான் ரொம்பவே சூப்பராக இருக்காரு. ரெண்டரை வருஷம் உங்களுக்கு செம டூ டூப்பராக இருக்க போகுது. குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அஷ்டம குருவாக வராரு.
குரு பகவான் எட்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. மிதுனம் வந்து உங்களுக்கு எட்டாம் இடம். அப்போது அஷ்டம குருவாக வரும்பொழுது நிறைய பேர் விருச்சிக ராசி அன்பர்கள் பயப்படுறாங்க. எட்டுல குரு என்னாகும், நம்ம அசிங்கப்படுவோமோ அவமானப்படுவோமோன்னு பயப்படுறாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நாலு மாதம் சூப்பராக இருக்கும், ரெண்டு மாதம் ஆவரேஜாக இருக்கும், ஒரு மாதம் நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும் இல்லையா? எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மாத பலன்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போது மாத பலன்கள் பார்க்கும் பொழுது மூன்று விதமாக சொல்லுவாங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, எல்லாமே செல்லலாம் செய்யலாம் அப்படின்னும் பொழுது நீங்கள் எல்லாமே செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலும் யோசித்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யவே கூடாது. மீறி நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜோசியரை கலந்து ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி சூழ்நிலைகளில் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு செய்யலாம். குருவின் ஆதிக்கம் வந்து மாதம் மாதம் கொஞ்சம் மாறுபடும். அதை நீங்கள் பொது பலனை பார்த்து முடிவு பண்ணும்பொழுது கரெக்டாக இருக்கும். இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து ராகுவும் கேதும். ராகு பகவான் வந்து நான்காம் இடம், கேது பகவான் பத்தாம் இடம். இந்த ராகு பகவான் இந்த நான்காம் பாவத்தில் இருக்கிறது வந்து ஒரு டேக் டைவேஷன் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும். இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு வேலை ஆகணும், அந்த கடையில் போயிட்டு நான் ஒரு மளிகை சாமான் வாங்கணும், வேறு எல்லா கடையும் மூடி இருக்குது, அந்த ஒரு கடை தான் திறந்துருக்கு அப்படின்னா போகிற வழி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, தண்ணி வந்து நீர் தேங்குது மழை பெஞ்சு. ஆனால் அந்த கடையில் போயிட்டு சாமான் வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து தெரு சுற்றி அந்த கடைக்கு வரணும். இந்த விஷயத்த ராகு பகவான் கொண்டு வருவார். ஆனால் வந்து கெடுக்க மாட்டார். அதற்கும் மேலே குருவினுடைய பார்வை இருக்குது. ஸோ கவலைப்பட வேண்டாம். அடுத்து வந்து கேது பகவான் பத்தாம் இடம், தொழில் ஸ்தானத்தில் கேது. அப்போது நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் வெளிநாட்டுக்கு ஒரு வேலை நிமித்தமாக போகிறதுக்கான ஒரு பிராப்தத்தை கேது பகவான் உருவாக்குவாருங்க. இப்போது நிறைய பேர் விசா கிடைக்கல, வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு விசா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வெளிநாட்டுக்கு வேலை விஷயமா கம்பெனிஸே அவங்கள அனுப்புகிற மாதிரி விஷயம் இருக்குது. இல்லை அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, நான் ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆகுறேன் அப்படின்னாலுமே அவங்களுக்கு கிடச்சி. இல்லை எனக்கு வயது முகப்பாயிடுச்சு, அப்புறம் எனக்கு எப்படி வந்து வெளிநாட்டு வேலை கிடைக்கும் அப்படின்னா ஒரு டூர் மாதிரி நம்ம போகலாம். அதை மாதிரி ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு சுற்றி பார்க்குற வாய்ப்பு, இல்லை வேலை விஷயமா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்கிறாரு. நாலாம் ப நாலாம் இடத்துல இருக்க கேது வந்து டேக் டைவர்ஷன் கொடுப்பாரு, ஆனால் வேலையே கெடுக்க மாட்டார். அப்போது குரு மட்டும்தான் இங்கே சின்ன காம்ப்ளேஷன், மீதி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தாங்க இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்கள் குரு பகவானுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, நம்ம குரு பகவானுக்கு பரிகாரம் செய்யணும் அப்படின்னாலே ஒன்று ஈசனை வழிபடணும், அப்படி இல்லைன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபடணுங்க.
நம்ம வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குது அப்படின்னா எல்லா பெரிய கோவில்லையுமே தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்க தான் செய்யும். அப்போது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் நெய் விளக்கு போட்டுட்டு வரும்பொழுது போதுமானது. தட்சிணாமூர்த்தி சன்னதி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஈஸ்வரன் கோவில், ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் மனசார சுற்றி வந்துட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. பொதுவாக சிவ வழிபாட்டுக்குன்னு ஒரு நல்ல பலன் இருக்குது. எந்த ஒரு தெய்வ சுரூபமாக இருந்தாலுமே எல்லளவாச்சும் ஒரு சி சிறு விஷயங்கள் இருக்கும். அந்த சிற்பத்துக்கு அந்த சிலைக்கு கருவறையிலே இருக்குது அப்படின்னாலுமே அதனுடைய பவர் வந்து குறையும் அப்படிங்கிற விதி. அதை மாதிரி சிற்பங்களை அகற்றிட்டு புதுசாக ஒரு சிற்பம் வைப்பாங்க. அப்போது சிவ வழிபாட்டில் அது கிடையவே கிடையாது. சிவலிங்கம் முழுசாக வந்து சிதலம் அடைஞ்சு இருந்தாலுமே சிவனை நம்ம வழிபடலாம், எல்லளவும் அதனுடைய பலன் குறையவே குறையாது. இதுதான் வந்து சிவலிங்கத்துக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு அபரிவிதமான ஒரு விஷயம். இப்போ பொதுவாக சிவ வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சுயம்புலிங்கம்னு நிறைய கோவில் இருக்குது. பல நூறு ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் இருக்குது. அப்போது தெய்வங்கள் பிரதிஷ்டை பண்ணது கூட இருக்குது. காஞ்சிபுரத்தில் கூட பெருமாள் பிரதிஷ்டை பண்ண லிங்கம் இருக்குது. கா காசி விஸ்வநாதர் கோவில் நீங்கள் காஞ்சிபுரத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கமே வந்து ஜொலிக்கும். அது வந்து வேற்று கிரகத்திலேருந்து அந்த கல் எடுத்து பிரதிஷ்டை பண்ணதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எந்த ஒரு சிவலிங்கமாக இருந்தாலுமே, சிவலிங்கம் ரெண்டாவே உடஞ்சிருச்சு அப்படின்னாலுமே நம்ம பூஜை பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம், நமக்கு நல்லது நடக்கும். ஏன்னா இது மாதிரி கோவில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய கோவில் இல்லை அப்படின்னாலுமே ஒரு சின்ன சின்ன கோவில் இருந்தாலும் அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அப்போது மனிதர்கள் ஸ்தாபனம் பண்ண சிவலிங்கம் நிறைய இருக்க தான் செய்யுது. அந்த சிவலிங்கத்தை போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலுமே அதனுடைய பலன் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று சிவ வழிபாடு, பக்கத்தில் இருக்க ஈஸ்வரன் கோவில், அப்படி இல்லைன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இது ரெண்டுத்துல எது பண்ணாலுமே பலன்கள் நல்லாவே கிடைக்கும், கவலைப்பட வேணாம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னா உங்களுடைய மனசை நீங்கள் ரொம்ப சாந்தமாக வச்சுக்கணும். இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் தியானம் செய்யலாம். அது ஏன்னா நீங்கள் எதை வேணாலுமே அடக்கலாம், மனசையும் காமத்தையும் அடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. வள்ளலாரே சொல்லியிருக்காரு, சில விஷயத்தை என்னால் அடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்னென்னா மனசை அடக்கிறது. அப்போது நம்ம மனசை அடக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு லட்சம் குதிரை வேகத்தில் ஓடும். அப்போது மனசை அடக்க முடியவே முடியாது, சந்திரன் உச்சம் அப்படிங்கிறதால இவங்க இவங்களுக்கு பிடிச்சமான ஒரு இடம்னு ஒன்று இருக்குது. என்ன கேட்டால் சிவஸ்தலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு எங்கே அலாதியான ஒரு திருப்தி, ஒரு அமைதி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா அது சிவன் கோவில் தான். மீதி கோவிலுக்கு போனால் ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் அதிகமாக இருக்கும், மக்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் சிவஸ்தலத்தில் எல்லாத்துக்கும் மேலே எது இருந்தாலும் இல்லைனாலும் அமைதி அப்படிங்கிறது மேலோங்கும். அப்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் எது இருந்தாலுமே அங்கே போயிட்டு அமைதியாக உட்காந்துட்டு அந்த சிவலிங்கத்தையே நம்ம பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருபத்தி ஒரு நாள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை நம்ம இருபத்தி ஒரு நாள் எது தொடர்ந்து செய்கிறோமோ அதை வந்து நம்மளுடைய மூளை வந்து பழகிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இதை பழகிட்டாலே போதும், உங்களுக்கு மனசு அமைதியாயிடும், வாழ்க்கையும் சிறப்பாகிடுங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.